ஸோ ஹலோ கைஸ், நான் உங்கள் bad zone FF பேசுகிறேன். நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வேறு எதுவும் இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த எல்லோ பேபியில் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். சரி ஓகே. ம் இது பார்த்தீங்கன்னா எஸ்கேப் வீடியோவோட பார்ட் ஒன். இன்னும் பார்ட் டூ வேறு போட வேண்டியது இருக்குது. ஏன்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக இருக்குது. அதை வந்து என்னால் ஸ்ட்ரைட்டாக அப்லோட் பண்ண முடியல, அதனால தான். சரி ஓகே, இப்போ நம்ம கேமுக்குள்ளே போவோம். போன பார்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளை இந்த இடத்துல தான் அவன் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு இல்யூஷன் மாதிரி க்ரியேட் பண்ணி நம்மளை அடைச்சி வச்சுருந்துருப்பான். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க, நம்ம சேனலில் தான் இருக்குது. இப்போ அதுலேருந்து தான் கண்டினியூ போல். சரி ஓகே, இப்போ நம்ம அந்த முயலை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். சரி, அதுக்கு முன்னாடி இந்த டோர் ஓப்பன் பண்ண பார்க்கலாம். ஆனால் இந்த டோரை நம்மளால் ஓப்பன் பண்ண முடியல. சரி, இப்போ நம்ம இந்த முயலை ஃபாலோ பண்ணுவோம். இந்த முயல் நம்மளை எங்கே கூட்டு போகுதுன்னு பார்க்கலாம். சரி, அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்கணும்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் கொஞ்சம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவையும் அடுத்த வீடியோவையும். ஏன்னா இந்த வீடியோவும் அடுத்த பார்ட்டும் உண்மையிலே ரொம்ப த்ரில்லாக இருக்க போகுது. அதுக்கு வந்து நான் கேரண்டி. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம அடுத்த லெவலுக்கு வந்துட்டோம். மொதல் வந்து நைட் ஒன் நைட் ஒன்ட்டு இருந்துச்சு போன வீடியோ வரைக்கும். இப்போ வந்து லெவல் லெவலாக இருக்குது. நம்ம வந்து இப்போ பிக்மேன் மேன்னஸ்னு ஒரு லெவல் முடிச்சிட்டோம். இப்போ அடுத்த லெவலுக்கு போக போகிறோம்னு நினைக்கிறேன். சரி ஓகே. ம் இப்போ நம்ம லிஃப்ட்டுக்குள்ளே அப்படியே இருக்கோம். இந்த லெ இந்த முயல் பார்க்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதை போய் எப்படி அந்த எல்லோ பேபி கொடுமைப்படுத்த தோணுதோ தெரில. ம் ஏய், என்னடா நடக்குது லிஃப்ட்டுக்கு? லிஃப்ட்டுக்கு என்னமோ ஆயிடுச்சு. இதுவுமே எனக்கு தெரிஞ்சு அந்த எல்லோ பேபியோட வேலை தான் நினைக்கிறேன். ஆஹா, லிஃப்ட்டுக்கு என்னமோ ஆயிடுச்சு. இப்போ நம்ம எந்த ஃப்ளோர் போயிட்டுருக்கோம்னு வேறு தெரியலையே. கதவு திறந்துருச்சு, ஆனால் ஃபுல்லாக இல்லை. சரி, நம்ம தான் போய் திறக்கணும் போல். ஆமாம், இந்த முயல் இப்போ நம்ம அது போகிற இடத்துக்கு தான் நம்மளும் போகணும். சரி, இப்போ நம்ம அந்த முயலை ஃபாலோ பண்ணுவோம். கொஞ்சம் லேட்டாக போனாலும் அந்த முயலை நம்ம மிஸ் பண்ணிடுறோம். ஐயோ, சொல்லி வாய முடியல, கரெக்டாக நான் அந்த முயலை மிஸ் பண்ணிட்டேன். அது ரொம்ப ஸ்பீடாக ஓடி தொலையுது, அதனால தான். சரி, இப்போ இது எங்கிட்டு இருக்குன்னு வேறு தெரியலையே. ம் இந்த வழியாக தான் போயிருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளும் போய் பார்ப்போம். இது என்ன ஃப்ளோரு என்ன ஃப்ளோருன்னு தெரிலையே. இங்கே ஒரு லிஃப்ட் இருக்குது. ஆனால் இந்த லிஃப்ட்டு ரொம்ப உடஞ்சி போயிருக்கு. இங்கே இருக்க எல்லா ரூமும் லாக்டில் தான் இருக்குது. சரி, இந்த லிஃப்ட்டுக்குள்ளே சும்மா போய் பார்ப்போம். இது இங்கே பட்டன்லாம் அமுக்கலாம், ஆனால் வந்து வேணாம், எதுக்கு தேவையில்லாத வேலை. நம்ம வேறு ஏதாவது ஒரு இதுக்கு போய் பார்ப்போம். நம்ம தப்பான வழியில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ம் ஆமாம், நம்ம தப்பான வழியில் தான் வந்துட்டோம். இந்த முயல் நமக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஆனால் நினச்சேன்டா, நீ தான்டா இந்த மாதிரி வேலையை பார்ப்போன்னு நினச்சேன்டா. கரெக்டாக இவன் பார்த்தீங்கன்னா நம்மளை பூட்டு போட்டு பூட்டி வச்சிட்டான். அதுக்கான சாவியும் பார்த்தீங்கன்னா அவன் கையில் தான் வச்சுருக்கான். டிடி ப்ளீஸ் ராடி, சாவியை கொடுத்துட்றாடி.
ஏய் இவன் நம்மளை கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு மறைஞ்சிட்டு இருக்கான், கடுப்பு ஏற்றிட்டு இருக்கான் இவன் வேற. டேய் சத்தி பட்டு அடிச்சுட்டு இருடா டேய், சாவியை தாடா ப்ளீஸ்டா டேய். டேய் சாவியை தந்தேன்னா உனக்கு நான் ஏதாவது வாங்கி தரேன்டா, குச்சி மிட்டாய் வாங்கி தரேன்டா. டேய் எங்கடா இருக்க முத? இந்த இருக்கான் கிச்சனில். டேய் சாவியை தாடா டேய், மறைஞ்சிட்டான்டா. ம் இவன் எனக்கு கையிலேருந்து சாவியை வாங்க முடியாது போலயே. இதுக்கு நிச்சயமாக வேறு ஏதாவது ஒரு வழி இருக்கும். சரி இதுக்கு இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம். எங்கே இருக்கான் முத? ஓ தலைவர் டிவி பார்க்குறீங்க, சாவியை தந்துட்டு பாருங்க. ஆ மறைஞ்சிட்டான்டா. சரி இப்போ இவன் எங்கே இருக்கான்? அந்த உக்காந்துருக்கான். அப்படியே இவனை கண்டுக்காத மாதிரி போய் எடுத்துருவோம். இந்த புக்கு நல்லா இருக்கே பார்க்க. ம் அங்கே ஒரு சிடி இருக்குது, அதுவும் சூப்பராக இருக்கே. ஏய் சாவியை தாடா. ஏண்டா ஓடிட்டு சிரிக்க வேறு செய்றியாடா? சரி இங்கே ஒரு சிடி மாதிரி இருக்குது, இதை வச்சு என்ன பண்ண? ஓ இங்கே ஒரு மியூசிக் பிளேயர் இருக்குது. ஒருவேளை இதில் நம்ம போடணும்னு நினைக்கிறேன் இந்த சிடியை. சரி போட்டு தான் பார்ப்போம். ஆமாம் போடுற மாதிரி தான் காட்டுது. ஏய் இந்த சைடில் வந்துட்டான் இவன். சரி இவனை கண்டுக்காமல் அப்படியே நைஸாக தூக்கிட வேண்டியதான் இவனை. டேய் கரெக்டாக ஓடிட்டான்டா. ஆ சரி இங்கே ஒரு பியானோ இருக்குது. இந்த பியானோ என்ன செய்யும் தெரியலையே. மேபி இந்த piano need music to play. இந்த மியூசிக்கு நான் எங்கடா? ஓ இந்த ஒரு பேப்பர் இருக்குது. ஒருவேளை இதுதான் அந்த மியூசிக் நோட்டா? ஆமாம் பியானோவை வந்து மியூசிக் நோட் வச்சு பண்ணுவாங்க, நானும் பார்த்துருக்கேன். ஆனால் அது செட் ஆகலையே. மேபி இன்னொரு வாட்டி நம்ம அது கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி பார்ப்போம். நீட் மியூசிக் டு ப்ளே. இந்த வாட்டி கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணலாம். ஆ கரெக்டாக ஃபிக்ஸ் ஆயிரு. இது ஃபிக்ஸ் ஆகி ஆக மாட்டேங்குது. அப்போ இது கரெக்டான நோட் கிடையாது போல். வேறு ஏதாவது இருக்கா? வேறு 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 எதுவுமே இல்லையே. ஆ இந்த ஒன்று இருக்குது, சூப்பரு. இந்த ரூமில் நம்மளுக்கு ஒன்று கிடச்சிருக்கு. இதை போய் ஃபிக்ஸ் பண்ணி பார்ப்போம், இது ஃபிக்ஸ் ஆகுதான்ட்டு. ஆ ஓகே இது ஃபிக்ஸ் ஆகுது. அப்போ இன்னும் நம்மளுக்கு ரெண்டு தேவைப்படுது போல். இந்தா இருக்கான் இவன். சரி இவனை கண்டுக்க வேணாம், எப்படி இருந்தாலும் மறைஞ்சிருவான். ஆனால் இங்கே ஒரு நோட்டு இருக்குது, சூப்பரு. இதையும் போய் ஃபிக்ஸ் பண்ணி விட்ருவோம். ஆ ஆ ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே இதை ஒரு வேளை நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஆனால் அந்த கடைசி பார்ட் எடுக்கிற கொஞ்சம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால் நான் கட் பண்ணிட்டேன். பார்த்தா அது நம்மளுக்கு சைடில் இருந்த இடத்துல இருந்திருக்கு. அது இது தேடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுமா? அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இந்த ரூம்லேயே தேடிட்டு இருந்தேன். ஒரு வழியாக ஃபைனலாக எடுத்துட்டேன். அதெல்லாம் பாத் காமிச்சா உங்களுக்கு போர் அடிச்சிடும்னு சொல்லி தான் நான் காட்டல. சரி இப்போ இந்த பியானோ நம்மளை வாசிக்க சொல்கிறானுங்க. ம் இப்போ நம்ம திறமையை கொஞ்சம் உள்ளே காட்டுவோம். இந்த இவன் இந்த குட்டி குஞ்சான் வேறு திரும்ப மேலே வந்து உக்காந்துருக்கான் அந்த பியானோவுக்கு. சூப்பர், இதுதான் நல்ல சாக்கு. அவன்கிட்ட சாவியை பிடிங்கிற வேண்டியதுதான். என்னடா தம்பி, ஏய் என்னடா பறந்துட்ட? பறந்துட்டானுங்க இவன். சரி நம்மளுக்கு இப்போ அது பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே ஏதோ ஒரு பட்டன் இருக்குது. இந்த பட்டன் தொட்டோடனே நம்மளுக்கு ஏதோ சீக்ரெட்டான ஒரு இடம் ஓப்பன் ஆயிருக்கு. க்ரௌச்சா? அதாவது உக்காந்துட்டு போக சொல்கிறானுங்க. சரி இந்த இடத்துல நிற்க கூட முடியாது போல், அந்தளவு ஷார்ட்டு தான் இந்த இடம்.
இது என்ன இடம்? இது இங்கே என்னமோ இருக்கும் போல். சரி, இந்த இடத்துல லைட் எஃபெக்ட்லாம் போட்டு சும்மா வேறு லெவலில் வச்சுருக்கானுங்க. இப்போ இங்கே இருக்கிற மரக்கட்டையை உடைக்கணும்னா நம்மளுக்கு வந்து ஏதாவது டூல்ஸ் தேவைப்படும். அதுவும் சைடில் தான் இருக்குது, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் போல். சரி, இப்போ நம்மளுக்கு ஸ்பேனர் கிடச்சிருக்கு. இதை வச்சு நான் என்ன செய்ய? இது இது வேஸ்ட்டு. சரி, இங்கே ஹேமர் இருக்குது. இந்த ஹேமர் தேவைப்படும் நிச்சயமாக. சூப்பரு, ஒரு வழியாக நம்ம உடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆஹா, ஆனால் இது வேறு கீழே வந்துகிட்டே இருக்குது. இன்னும் ஒன்று. அவ்வளோ. ஐயோ, இன்னும் உள்ளே தூக்கி போட்டேனே. நல்ல வேளை ஹைட் எட்டுது, நான் கூட எடுக்க முடியாதுன்னு நினச்சிட்டேன். ம் இந்த ஒன்றை உடச்சிட்டு நம்ம உள்ளே போகலாம். ஓகே, ஒரு வழியாக இதையும் நம்ம உடச்சாச்சு. சரி, ஆனால் உள்ளே நம்மளால் ரொம்ப ஸ்பீடாக போக முடியல, ரொம்ப ஸ்லோவாக தான் போக முடியுது. ஏனே தெரியல. அங்கே ஏதோ அதுவுமே ஒரு சீடி மாதிரி தான் இருக்குது. சரி, இதை போய் நம்ம அங்கே போடணும்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல. சரி, இதை நம்ம எடுத்துடலாம். சைடு மியூசிக்கு பேக்ரவுண்ட் எஃபெக்ட்லாம் சும்மா மிரட்டி விட்டுருச்சு. இது கொஞ்சம் ரொம்ப வினோதமான சீடியாக இருக்குமோ, இருந்தாலும் இருக்கும். ஆமாம், இப்போ எப்படி போகணும்? ஆ, நான் போகிறது கரெக்டு தானா? கரெக்டு தான், கரெக்டு தான். ம் நான் வரும்போது இந்த பைப்லாம் இருந்துச்சு மேலே. என்னடா புகையெல்லாம் விட்றீங்க அடி, என்னை பயன்படுத்தலாம்னு பார்க்குறானுங்க. ஆனால் நம்மளாம் யார்? bad_zone_ff, அதனால் பயப்பட மாட்டோம். இந்த குட்டி கொஞ்சம் வேறு வந்து வந்து டென்ஷன் ஏற்றிட்டு இருக்கான். சரி, இப்போ மியூசிக் ப்ளே பண்ணி விட்ருவோம். ஆ ம் ஓகே, இந்த மியூசிக் ப்ளே ஆனோடனே இவன் பார்த்தீங்கன்னா இசையில் மயங்கி கேட்டுட்டு இருந்தான். அந்த கேப்பில் நான் வந்து அவன்கிட்ட வந்து சாவியை பிடுங்கிட்டேன். சூப்பரு. இப்போ நம்ம வந்து போயிட்டு அந்த டோரை ஓப்பன் பண்ணி அப்படியே அந்த முயலை ஃபாலோ பண்ணுவோம். அந்த முயல் வேறு இப்போ எங்கிட்டு போயிடுச்சுன்னு தெரில. ஆ, எங்கே போயிருக்கோம் தெரியலையே. இங்கே ஒரு லிஃப்ட் இருக்குது. இந்த லிஃப்ட்டு நம்மளால் யூஸ் பண்ண முடியுமா? ஆஹா, எலக்ட்ரிசிட்டி இல்லை. ஓகே, அந்த முயல் போன இடம் நம்மளுக்கு இப்போ தெரியுது. அதாவது அதோட ஃபுட் பிரிண்ட்டோ இறகோ எதையோ போட்டு போயிருக்கு. நல்ல முயலாக இருக்குடா சார். எங்கே போயிருக்கு? என்னடா குப்பை தொட்டி தான் இருக்குது. ஓ, இந்த சைடா? சரி சரி, இந்த சைடு போகணும் போல். ஏய், நீ என்னடா பண்ணுற அந்த முயலை வச்சுட்டு? டே தம்பி, ஏய் ஏன்டா அப்படி பார்க்குற? அட சே, ஏன்டா இப்படி கத்துற? அந்த முயலை என்ன செஞ்சான்னு வேறு தெரியல. அந்த முயலையும் காணோம் சேர்த்து. என்னது டோர் லாக்குடா? போச்சு, இந்த டோரையும் லாக் பண்ணி விட்டான். இந்த டோரு இதுவும் லாக்கில் தான் இருக்குது. ஆனால் லாஸ்ட்டில் ஏதோ ஒரு டோர் இருக்குது. ஓகே, அது பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் ரூமுன்னு நினைக்கிறேன். அந்த லிஃப்ட்டு நம்ம அப்படியே பார்த்தோம். அது வந்து அதாவது கரண்ட் சப்ளை இல்லாமல் ஆஃபில் இருந்துச்சு. இப்போ நம்ம தான் இந்த ரூமில் போய் கரண்ட் சப்ளை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். மொதல் இந்த இடத்துல என்ன ஃபால்ட்டு? ஆ, எதுவுமே தெரியாமல் விளாட வந்திருக்கேன். என்ன ஃபால்ட்டுன்னு வேறு தெரிலையே. சரி, நம்மளாக போய் எதையாவது போடுவோம். நம்ம போடுறது தான். Blue colour, blue colour, pink colour ரெண்டுலேயும் பேட்ரி இல்லையே. ஒருவேளை அந்த ரெண்டுக்கும் நம்ம தான் பேட்ரி வைக்கணும் போல். சூப்பரு. மொதல் அந்த ப்ளூ கலர் பேட்ரி எங்கே? ஆ, இந்தா தான் இருக்குது. சரி ஓகே, அந்த ப்ளூ கலர் பேட்ரி நம்ம எடுத்து போட்டுருவோம்.
எனக்கு தெரிஞ்ச அந்த பிங்க் கலர் பேட்டரி அங்கே நான் வெண்டிங் மிஷினில் பார்த்தேன்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த வெண்டிங் மிஷினில் தான் பிங்க் கலர் பேட்டரி இருக்குது. பி டூ சாரி பி டூவா சி டூ சி டூ தான் வந்து, அதாவது அந்த பிங்க் கலர் பேட்ரி. ஓகே, எடுத்து போட்டுருவோம். இப்போ நான் ஒரு விஷயத்தையே மறந்துட்டேன். இந்த இது போடுறதுக்கு வந்து காயின் வேணுமாமா. இந்த காயினை தேடி நான் ரொம்ப நேரம் அலைஞ்சிட்டு இருந்தேன் இந்த ரூமில். அதெல்லாம் காமிச்சா உங்களுக்கு போர் அடிச்சிரும்னு சொல்லி தான் நான் வந்து ஸ்பீட் பண்ணி விட்டுட்டேன். நானும் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தேன், எங்கெங்கேயோ தேடி பார்த்தேன், அந்த காயினை காணோம். கடைசியில் அந்த சைடில் இருந்த லாக்கரில் இருந்திருக்கு. அதாவது லாக்கரில் இந்த சைடில் இருந்திருக்கு. பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அட சே, இங்கேயே வச்சுட்டு இவ்வளோ நேரம் தேடி இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு வழியாக போட்டு ஃபைனலாக அந்த இதையும் நம்ம எடுக்க போகிறோம். ஆனால் இது என்னது, இது என்னமோ இருக்குது, அது செஸ் காயின் மாதிரி, அது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். சி டூ ஓகே, பேட்ரி சீக்கிரம் வா, வந்துருச்சு ஒரு வழியாக. சூப்பரு. இப்போ இதை போய் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு கரண்ட் சப்ளை கொடுத்துட்டு சீக்கிரமாக இந்த இடத்த விட்டு கிளம்புவோம். ஓகே, கொடுத்தாச்சு. டேய் நீ ஏடா பண்ணுற? டேய் சாக்கு அடிச்சிருச்சாடா. இவனா போய் வாரண்ட்டே ஏதோ பண்ணியிருக்கான். என்னடா புகை வருது அதுலேருந்து? போச்சு. நினச்ச மாதிரியே இவன் வந்து அதில் இருக்க பேட்டரியை பிடுங்கி விட்ருக்கான். டேய் மொட்டை, உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் இப்படி பண்ணியிருப்ப. போடா ஓரமாக உட்கார்றா, உன்னை இப்போ நான் கூப்பிட்டு அந்த ரூமுக்கு ஓடுறா. இவனா வரான், இவனா வந்து எதையாவது சேட்டை பண்ணிகிட்டு இருக்கான். டேய் உங்கள் அம்மாட்ட சொல்லிடுவேன்டா, அமைதியாடுறா, உன்னை பார்த்துக்க வந்தது என் தப்பாடா. சரி ஓகே, இப்போ நம்ம திரும்ப இதை போட்டு இது கரண்ட் சப்ளை கொடுத்துருவோம். என்ன அங்கிட்டு சத்தம் கேட்குது? டேய் சாவுடா, நீ சாக்கடிச்சு சாவுடா. இப்போ அந்த சைடில் இருக்க பேட்டரியை வேறு பிடுங்கி விட்டான். இவனை இப்படியே விட்டா மாற்றி மாற்றி பண்ணிகிட்டே இருப்பான். இவனை எதாவது செய்யணுமே. பேசாமல் கதவை திறந்து வெளியே தூக்கி போட்டுருவோமா இவனை? கதவை லாக் பண்ணி வச்சிட்டாங்க. இங்கே ஏதோ ஒரு கோடு இருக்குது. ஃபார்ட்டி த்ரீயா? என்ன கோடாக இருக்கும்? ஃபார்ட்டி த்ரீ எதுக்கு? இங்கே ஏதாவது இருக்குமா ஃபார்ட்டி த்ரீனா? மேபி இங்கே ஏதாவது லாக்கர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அந்த சைடில் ஒரு வாட்டி அந்த பிங்க் கலரில் ஒரு பேப்பரில் பார்த்தேன், அது என்னன்னு பார்ப்போம். ஆ, அது செவன்டீனு, அது வந்து லாஸ்ட்டு ரெண்டு number. Okay, forty three seventeen போல். ஓ ஓகே, இங்கே தான் இருக்குது அந்த லாக்கரு. இப்போ நம்மளுக்கு அந்த கோடு தெரியுங்கிறனால போட்டுருவோம். Forty three seventeen one seven தலை ஃபார் ரீசன். ஆ போட்டாச்சு. ஓகே, இப்போ நம்மளுக்கு இந்த டோர் ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பையனை போடணும் போல். இர்றா உனைய இன்றைக்கி என்ன செய்கிறேன்னு மட்டும் பாருடா. இவன் ரொம்ப நம்மளை டென்ஷன் ஏற்றிட்டான். எங்கே இருக்கான் இவன்? ஓ, இந்த படத்து கிடைக்காடா. வாடா டேய், நீ ரொம்ப டென்ஷன் ஏற்றிட்ட, அதனால் என்னை மன்னிச்சிட்றா. செத்து போடா, சாவுடா சாவுடா. போயிட்டான். தூக்கி ரொம்ப தூரம் போட்டு விட்டோம். அது எங்கேயோ கீழே போய் விழுவான் போல். சரி, ஆனால் அவன் சாகலாம் மாட்டான், ஏன்னா கேம் கேரக்டர் தானே. சரி ஓகே, இப்போ நம்ம திரும்ப வந்து ஃபஸ்ட்லேருந்து பண்ண வேண்டியதாக இருக்குது இவன் பண்ண வேலையால். ஓகே, ஒரு வழியாக அந்த பேட்ரி எடுத்து எடுத்துக்கலாம். C two ஓகே, பேட்ரி எடுத்து இப்போ வந்து நான் ஒரு வழியாக போட்டுட்டேன் அதில். ம் அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் சப்ளை வந்திருக்கும். ஆனால் வந்து இந்த இடத்துல ஒரு ஜென்ரேட்டர் இருக்கும். இந்த ஜென்ரேட்டர் பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிக்கோங்க. நான் ஆன் பண்ணாமல் போனதுனால தான் அந்த டோர் லாக்கடில் இருந்துச்சு. இந்த இதுதான் இந்த லிவரை இழுத்து விட்டிங்கன்னா ஜென்ரேட்டர் ஆன் ஆயிரும். அப்புறம் நீங்கள் அந்த டோரை திறந்துட்டு வெளியே போய்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கரண்ட்டு கொடுத்துருக்கோம். டேய், தூக்கி போட்டதில் எதுவும் கோவமாடா? டேய் சாரிடா டேய் தம்பி. ஆஹா, இவனை நம்ம தூக்கி போட்டதில் இவன் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டான் போல். என்னமோ நம்மளை பண்ண பார்க்குறான். ஆனால் நம்ம இதுக்கெல்லாம் டோன்ட் லீவா, வெளியே போகாதன்னு சொல்கிறான். நீ சொன்னாதான்டா வெளியவே போவேன், சாவுடா மொட்டை. சரி, இப்போ எங்கிட்டு போகணுன்னே தெரியாமல் நான் வாட்டுக்கு வழி தெரியாமல் போயிட்டுருக்கேன். ஆனால் எங்கே போகணும்? சரி, இந்த டோர் ஓப்பனில் இருக்குது, இது வழியாகவே போய் பார்ப்போம். இதில் தான் போகணுன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்க எல்லா டோரும் வேறு லாக்கில் தான் இருக்குது. இங்கே ஒரு லிஃப்ட் இருக்குது. மேபி இந்த லிஃப்ட்டில் நம்ம ஏறி போகணுன்னு நினைக்கிறேன். சரி போவோம். இந்த லிஃப்ட்டு வர்றதுக்கு வேறு லேட் ஆகும் போலயே. டேய், உனக்கு என்னடாச்சு? இவன் எதுக்கு சைக்கோ மாதிரி நடந்து வரான்? ஏ ஐயோ போச்சு. இப்போ வந்து ஒரு செடி மாதிரி மாறிட்டான். இந்த இதில் இருக்கும்போது நம்மளை ரொம்ப ஸ்பீடாக துரத்திட்டு வருவான். நம்ம இவன்கிட்ட வந்து தப்பிக்கணும். அதுக்கு இந்த முயல் தான் நம்மளுக்கு இப்போ கைடன்ஸ் தரும். ஆஹா, போகிற வழியில் வேறு கேட்டை போட்டிருக்கானே. நல்ல வேளை அதுக்கு சாவியுமே சைடாக தான் இருக்குது. நல்ல வேளை இந்த கேம் கேரக்டரும் ரொம்ப ஸ்பீடாக தான் ஓடுறாரு, பிரச்சனை இல்லை. ஐயோ என்னடா இங்கே இத்தனை சாவி இருக்குது. சரி, மொதல் வந்து ஸ்கை ப்ளூ கலரில் ஒன்று, அடுத்து டார்க் ப்ளூவில் ஒன்று. ஐயோ டார்க் ப்ளூ எங்கிட்டு போய் தேடுவேன்? ஆ, இந்த இருக்குது டார்க் ப்ளூ, சூப்பரு. நம்ம நேரத்துக்கு எல்லாம் கிட்டே இருக்குது. அவ்வளோதான், ஒரு வழியாக திறந்தாச்சு. ஜஸ்ட்டு மிஸ், அவன் பின்னாடியே வந்திருக்கான். நம்ம ஒரு வழியாக அவனை கூட்டிகிட்டு கிளம்பியாச்சு. ஆனால் இதுக்கடுத்து என்ன செய்கிறதுங்கிறது எனக்கு தெரியல. சரி அப்படியே போவோம் எங்கேயாவது. ஓகே, அந்த முயல் அந்தா தான் இருக்குது. அந்த முயல் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஐயோ ச்சே, முயலை பார்த்தோன்னே நான் ஒரு ஒரு செகண்ட் நின்னேன், அதுக்கே என்னை வந்து பிடிச்சிட்டான். இவன் ரொம்ப ஸ்பீடாக தான் ஓடி வரான். சரி ஓகே, இன்னொரு வாட்டி நம்ம வருவோம் திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணிட்டு. ஓகே வந்தாச்சு. இப்போ திரும்ப ஃபஸ்ட்லேருந்து போகல, அதாவது இந்த இடத்துல இருந்து போகல. இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், ஒரு எல்லோ கலர் கீ. ஏய் சீக்கிரம் சீக்கிரம், நான் வேறு இந்த இடத்துல ரொம்ப ஸ்லோவாக பண்ணிகிட்ருக்கேன், கை வேறு நடுங்குது. அடுத்து ஒரு அடுத்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இங்கே இங்கே ஒரு கீ இருக்குமே. ஆ, இந்த ஒரு கீ இது. அப்புறம் blue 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 sky blue எங்கே இருக்குது? ஸ்கை ப்ளூ, ஆ அந்த ஸ்கை ப்ளூ எங்கே இருக்குது? ஆ, இந்த தான் இருக்குது. எப்பா அந்த ஸ்கை ப்ளூ சீக்கிரம் சீக்கிரம். எப்பா போட்டு ஒரு வழியாக தப்பிச்சாச்சு. ஜஸ்ட்டு மிஸ், அவன் பின்னாடியே வந்திருக்கான். இப்போ நம்மளுக்கு தெரியும், அப்படியே ஸ்பீடாக ஓடணும், நிற்கக்கூடாது. நின்னா அப்புறம் நம்ம காலி. இப்போ நம்ம பின்னாடியே தான் வந்துட்டுருப்பான். இந்த முயல் போகிற இடத்துக்கு நம்மளும் போகணும். அப்படியே போக முயல், நான் பார்த்துக்கிறேன். ஐயோ ஐயோ போச்சு. இவன் வேறு நம்மளை தடுக்கிறதுக்கு என்னென்னமோ செஞ்சிட்ருக்கான். ஆனால் நம்ம ஒரு வழியாக தப்பிச்சாச்சு. எப்பா தப்பிச்சு லிஃப்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. லிஃப்ட். சரி கைஸ், இந்த வீடியோ நம்ம இதோடயே முடிச்சுக்கலாம். நாளைக்கு இதோட பார்ட் டூ போடுறேன். அது இதோட பயங்கரமாக இருக்கும். அதில் தான் மெயின் சம்பவமே இருக்குது. சரி ஓகே, ம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. நாளைக்கு பார்ட் டூவில் சந்திப்போம். பாய்.